Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க property பார்த்தீங்க அப்படின்னா அமைஞ்சிருக்கக்கூடிய location Coimbatore to Avinashi road. Avinashi ரோட்டில் வாகராயம்பாளையம் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இடத்தை பற்றி பார்ப்போம். இந்த property பற்றி நம்ம பேசலாங்க. இந்த property பார்த்தீங்க அப்படின்னா வாகராயம்பாளையத்திலிருந்து ஜஸ்ட் கொஞ்சம் வெஸ்ட் சைடில் வந்தீங்கன்னா கொடிசியா பெரிய ஒரு தொழிற்பூங்கா பக்கத்தில் இந்த property மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே வந்தீங்கன்னா பாதி வழி வரைக்கும் தார் ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் மண் ரோடு. மண் ரோடு பார்த்தீங்கன்னா பழைய வண்டித்தடம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைஞ்சது உங்களுக்கு ஒரு பதினாறு அடி இருபது அடி வண்டித்தடம் இருக்குது. இந்த வண்டித்தடத்து மேலே இந்த property அமைஞ்சிருக்குங்க. இந்த property பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு ஏக்கர் பூமி, நல்ல ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் ஜல்லி மிக்ஸ்டு பூமி. இது பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சரில் இருக்குது. இந்த ஏரியா பூராமே பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் ஜோனலாக இருக்குது இந்த property. அதில் இந்த ஏரியா வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு ஏரியா. எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதோட விலைகள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி ரூபா, ஒன்றே முக்கால் கோடி இப்படி பல ரேட்டில் இங்கே விற்றுட்ருக்காங்க. இந்த property பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்றரை கோடி அப்படி ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா கொடுக்க தயாராக இருக்காங்க. நல்ல அருமையான ஒரு property, நல்ல வழித்தடங்கள் இருக்குது, பூமி ரொம்ப நல்லா இருக்குது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்குங்க. ஏதாவது இண்டஸ்ட்ரியல் வைக்கிறீங்க இல்லை ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதுக்கு தகுந்தாற்போல் இந்த இடம் இருக்குங்க. பொதுவாக அவினாசி ரோடு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கக்கூடிய பகுதி. விலையும் நம்ம சொல்லிட்டோம், மார்க்கெட் இருக்கக்கூடிய ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம், குருவபாளையத்துலேருந்து கூட நீங்கள் வரலாம். அப்புறம் நீங்கள் எந்த சைடு பார்த்தீங்கன்னா annur லேருந்து கருவலூர் ரோடு வழியாக வரலாம். எப்படி வேணாலும் உங்களுக்கு ஆக்சஸ் வரக்கான வாய்ப்புகள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இருக்குது. நல்லா அருமையான ஒரு property. விலையும் நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. அவினாசி ரோடு சைடில் நம்ம அதிகமாக property போடாத காரணம் என்னென்னா விலைகள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹைலி மார்க்கெட் இருக்கிற ஏரியானால அது அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதில்ல. அதுக்கிடையில் இந்த மாதிரி ஒரு ஓரளவுக்கு நியாயமான ரேட்டுக்கு property அமைஞ்சிருக்கனால இதை பற்றி இந்த வீடியோஸ் நம்ம கொண்டு வர வேண்டியதாக இருக்கின்றோம். நல்லா இந்த ஏரியா பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் எப்படி இருக்குது இந்த மார்க்கெட் நிலவரம். பார்த்திங்கன்னா நல்ல ஹைலி ரேட் இருக்கக்கூடிய பகுதி. உண்மையான என்னென்னு சொன்னாங்கன்னா நல்ல அப்ரிசியேஷன் வரக்கூடிய பகுதி. அது எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாதுங்க. இன்றைக்கி நம்ம ஒன்றரை கோடி கொடுத்து வாங்கணும், ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக விலை ஏறுங்க. ஏன்னா ஒவ்வொரு டைம்லையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கவனிச்சுட்டு இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா அவினாசி ரோடு டச் பண்ணுறக்கூடிய பூமிகள்லாம் தாறுமாறான விலைக்கு தான் போயிட்டுருக்கு, வாங்கிட்டே இருக்காங்க.
போயிட்டு தான் இருக்குது. யாராவது அவினாசி ரோடு சைடில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விலையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். யாராவது இருந்தாலும் விசாரிச்சுக்கோங்க. நியாயமாக இருந்தால் எங்களை கூப்பிடுங்க, கண்டிப்பாக இடத்த வந்து பார்க்கலாம். நல்லா அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, அது எந்த விதத்துலையும் சந்தேகம் கிடையாது. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சும்மா ஃபென்சிங் போட்டு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக double the rate for one இயரில் உங்களுக்கு டபுள் ரேட் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் பட வேண்டியது இல்லைங்க. நம்ம நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்குறோம். ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி வெரிஃபைடான ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? வெரிஃபைடு இல்லாத எந்த ப்ராப்பர்ட்டிக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது கிடையாதுங்க. ஆகவே பார்த்து விலைகள் நியாயமாக இருந்து ரோடு வழித்தடமெல்லாம் கரெக்டாக இருந்து வில்லங்க விவகாரமெல்லாம் இல்லைங்கிறது தெரிஞ்சு தான் ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணுறோம். அதையும் வாங்குறவங்க ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ் மேலே நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வாங்க. எங்கே என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ விலை கம்மியாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களோட ரெக்யர்மெண்ட் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பதில்கள் காத்திருக்கின்றன. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்குள்ளே இந்தியா ப்ராப் டாட் காம் வெப்சைட்குள்ளே நிறைய ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும், நிறைய பார்க்கணுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லைவ்லி நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் வைஸ் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோக்கு பார்த்துட்டே இருங்க. நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.